மட்டன் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, ஏன் பீஃப் பிரியாணி கூட சாப்பிட்ருப்பீங்க. பட் வாங்கோலி பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கட்டாயமாக ஒன்ஸ் ஆவது ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட ஸ்டைலில் வாங்கோலி பிரியாணி இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு வான்கோழி எடுத்திருக்கேன். இந்த கோழிக்கு தோல் எதுவுமே நிற்காமல் சுட்டு சமைச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த கோழியில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 கப் அளவுக்கு தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வாங்கோலி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ குக்கரில் தான் வேக வச்சுக்கணும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து குக்கர் மூடி ஒரு 15 விசில் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ரெசிபியை நம்ம சப்ஸ்கிரைபர் அஸ்மத் ஃபாத்திமா தான் ட்ரை பண்ண சொன்னாங்க. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். கோழியும் வந்து வெந்துருச்சு. நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, ஆனால் எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கு பாருங்கள். வாங்கோலி நல்லா கொழுப்பாக தான் இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து நிறையவே விடும். இப்போ பிரியாணி ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். ஏற்கனவே கறியில் நிறைய எண்ணெய் விட்டுருக்கனால இப்போ நான் எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்பெல்லாம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறேன். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பாதி அளவுக்கு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். நான் இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே வளமையை விட கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வாங்கோலி, ஸோ மசாலா கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நீங்கள் எடுக்கிற அரிசிக்கு பாதி அளவு சேர்த்தாலே போதும். இப்போ இதில் நிறைய புதினா மல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பொதுவாக நான் பிரியாணிக்கு மஞ்சள் தூள் எதுவும் சேர்த்துக்க மாட்டேன். பட் இது வான்கோழினால மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. வெந்திருக்க கோழி பீஸை மட்டும் எடுத்து இதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கிறேன். அந்த கோழி பீஸ்லேயும் மசாலா நல்லா சேர்ந்து வரும். நான் அன்னைக்கு வந்து 1 கிலோ கோழியும் 3/4 கிலோ அளவுக்கு அரிசியும் வந்து எடுத்திருந்தேன். இந்த 3/4 கிலோ அரிசி வந்து இந்த கப்புக்கு வந்து சரியாக இருக்கும். ஸோ 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 1 கப் வந்து கோழி வந்த தண்ணியும் இன்னொரு கப் வந்து தேங்காய் பாலும் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கணும். ஏற்கனவே கறி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தேன். ஸோ திரும்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஆனா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் 20 நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கணும். நான் எப்போவுமே இந்தியா கேட்டில் வரக்கூடிய கிளாசிக் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு 5 நிமிஷம் ஹை ஃபயரில் மூடி போட்டு வச்சிருங்க. இப்போ அரிசி ஆணம் எல்லாமே ஒரே அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து தம் போட்டுக்கலாம். நான் தம் போடுறதுக்கு எப்போவுமே தவாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பேன் வந்து அடிப்பிடிக்காது. ஸோ ஒரு ஃபாயில் போட்டு கவர் பண்ணி மூடியை போட்டு மேலே வெயிட் வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் அப்படியே வச்சிடணும். அவ்வளோதான், பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். 10 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு 10 நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணணும். ஸோ அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான வான்கோழி பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இது வரைக்கும் வான்கோழி பிரியாணி சாப்பிடாம இருந்தீங்கன்னா இனி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இது ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிச்சயமாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Thank you.